குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார். தினமும் காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தி அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். இருபத்தாறு வருஷத்துக்கு போயிட்டுருக்குறோம். ஓகேங்களா? அதனால் இது வந்து வாய் தோன்றலாம் பேசுகிறது கிடையாது. என்ன நிச்சயமாக அனுபவித்தோமோ, என்ன நிச்சயமாக புரிஞ்சுக்கிட்டோமோ, என்ன ரிசர்ச்லேருந்து என்னெல்லாம் கிடைச்சிதோ அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி எவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்ததோ, எவ்வளோ உண்மைகள் தெரிஞ்சுதோ, அது எவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். இதை நீங்கள் கவனமாக கேட்டு, தெளிவாக கேட்டு, பணிவாக கேட்டு, புரிஞ்சுக்கிட்டு, ஐக்கியம் வச்சுக்கிட்டு, ஐக்கியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஐக்கியம் வச்சுக்காமல் சும்மா இந்த மெசேஜை மாத்திரம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. நிச்சயமாக டச்சில் இருங்க, ஐக்கியம் வச்சுங்க, நிச்சயமாக பவ்யமாக பணிந்து குனிந்து கேளுங்க. நிச்சயமாக கடவுளுக்கு பணிந்து குனிந்து கேளுங்க. அப்போ நிச்சயமாக இது செயல்படும், உங்களுக்கு நன்மையை தரும், உங்கள் வாழ்க்கை மாறும், நிச்சயமாக மாறும். பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்குது, நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லாரையும் வரவேற்கிறோம். ஆக்சுவலாக எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது எப்படி வந்ததுன்னா, அவர் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம், அதனால தான் வெற்றி வந்தது. உடனே நீங்கள் கேட்பீங்க, எப்படி சார் அது, அவர் எப்படி சார் பேசுவார், கடவுள் எப்படி சார் பேசுவார், எப்படி சார் நமக்கு கேட்கும் அப்படின்னு சொன்னால், அதே தான் மெயினாக நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். பணிந்து குனிந்து இருந்தீங்கன்னா கேட்கும். எப்படி பணிந்து குனிந்து இருந்தோன்னா கேட்கும். வெளியில் ஷோ காட்டவே கூடாது. வெளியில் மற்றவங்க முன்னாடி அப்பா நான் கடவுளுக்காக இருக்கிறேன், கடவுளுக்காக குனிஞ்சு இருக்கிறேன், பணிஞ்சு இருக்கிறேன் அப்படின்னு யாருன்னா சொன்னால் நிச்சயமாக உள்ளே இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? உள்ள கடவுள் மனசுக்குள்ளே நிச்சயமாக பணிந்து குனிந்து இருக்கணும், ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் கேட்பீங்க, நிறைய கேட்பீங்க. சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டு, இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நேற்று முந்தா நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நார்த்தில் ஒரு லேடி, ஒரு கிறிஸ்டியனாக இருந்தது. அந்த அம்மா திருப்பி கடவுளுக்குள்ளே வந்தது. நான் சொன்னேன், நீ ஃபஸ்ட்டு அந்த கிறிஸ்டியன் பூதம் உள்ளே இருக்குல்ல அதெல்லாம் தூக்கி போடு. இந்த மெயினாக வந்து இந்த மத கிறிஸ்துவர்கள், எல்லாரும் இல்லை, மத கிறிஸ்துவர்கள் இருக்காங்க நிறைய பேர். அவங்க வந்து எப்பவுமே பேசிக்கிறது என்னென்னா, ஆண்டவரை கூட பேசினார், ஆண்டவரை கூட பேசினார்னுவாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு, அது பெரிய தப்பு. ஆனால் இந்த லேடி அதே மாதிரி வந்துட்டு ஆண்டவரை கூட பேசிட்டு, நான் சொன்னேன் பேசாதீங்க அந்த மாதிரின்னு சொன்னேன். Never say like that. வெளியில் வந்து பீத்திக்காதீங்க. அது இல்லாதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, இல்லாததை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. உண்மையாகவே சொல்லியிருந்தாருன்னா பேசாமல் இருப்பீங்க.
<laughs> செயல்படுத்துவீங்க. இவங்க செயல்படுத்தவே மாட்டாங்க, சும்மா பேசிகிட்டே இருப்பாங்க. செயல்படுத்தணும். பணிந்து குனிந்து பே கேட்டிங்கன்னா நிச்சயமாக கேட்பீங்க. அதை செயல்படுத்தணும். அப்போது நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அது எப்படி சார் கேட்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நானும் பினு மேம், என்னோடய ஒய்ஃப் பினு மேமும் கரெக்டாக அவர் எங்கிட்ட என்ன சொல்கிறாரோ கரெக்டாக அங்கே சொல்லுவார். அதான் பியூட்டி அங்கே. அதுதான் கன்ஃபார்ம் ஆகும் எங்களுக்கு. நான் சொல்லுவேன், பினு இந்த மாதிரி அப்பா என்கிட்டயும் சொன்னார், அவ்வளோதான், ஃபினிஷ்டு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் முன்னாடி போயிட்டே இருப்போம். புரியுதுங்களா? மேட்ச் ஆகும், நிச்சயமாக மேட்ச் ஆகும். பணிந்து குனிந்திங்கன்னா ஒரே ஸ்டைலில் ஒரே மாதிரி வரும் விஷயம், நல்ல எண்ணம் வரும், கரெக்டான எண்ணம் வரும், கரெக்டாக சொல்லுவார். அதுதான் அவர் பேசுகிறது, வேற ஒன்றும் கிடையாது. சத்தமாலாம் லவுடாலாம் கேட்காது. உள்ளத்தில் அப்படியே நமக்கு எண்ணங்கள் கரெக்டாக வரும், ஃப்ளோ ஆகி வரும், கரெக்டாக சிந்தனைகள் நல்லதாக வரும், நல்ல எண்ணங்களாக வரும். கரெக்டாக என்ன செய்யணுமோ அது கரெக்டாக நல்ல எண்ணமாக உள்ளேருந்து எழும்பி வரும். அது கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா அடுத்து வரும், அடுத்தது கரெக்டாக செஞ்சோம்னா அடுத்தது வரும். கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சொன்னதில், நான் சொன்ன கொஞ்சத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய சொல்லுவேன்னு சொல்கிறார். அவர் சொல்கிற கொஞ்சத்தில் நம்ம கரெக்டாக இருக்கணும், விசுவாசம் உள்ளவராக இருக்கணும், கேட்கணும், செய்யணும். அது கவனிச்சிட்டே இருப்பார். நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா உடனே திருப்பி அடுத்தது சொல்லுவார். ரொம்ப முக்கியம், கவனித்து செய்கிறீங்களான்றது முக்கியம். ஃபஸ்ட்டு உங்களோட குற்றங்கள்லாம் சொல்லுவார், இதெல்லாம் சரியாயிடு, அதெல்லாம் சரி பண்ணிவிடுவார். கண்டம் பண்ண மாட்டார், ஆனால் கிளியராக சொல்லிவிடுவார், இதெல்லாம் வந்து உனக்கு தடையாக இருக்கப்பா, கொஞ்சம் அதை நீக்கிடு அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு செஞ்சோன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், பயங்கர சந்தோஷப்பட்டுருவார். ஏன்னா உலகத்தில் உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் கேட்க மாட்டார்கள். சொந்த இஷ்டத்துக்கு, ஈவன் வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறதே கேட்காத சொந்த இஷ்டத்தில் குதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க எங்கே கடவுள் சத்தத்தை கேட்க போகிறாங்க? அவங்க எங்கே காணாத ஒரு சக்தி சத்தத்தை கேட்டுட்டு வாழ அடங்க போகிறாங்க? சொல்ல புரியுதுங்களா? கெட்ட சக்தி இவங்களெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கியாச்சு. சாதாரணமாக வெளியில் சொல்கிறவங்க உபதேசம் கொடுக்குற யாருன்னா வயசானவங்க சொன்னாலே கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எங்கே உருவம் இல்லாத அந்த சத்தத்தை கேட்க போகிறாங்க? அதனால தான் அவங்க வாழ்க்கையெல்லாம் அப்படி இருக்குது. தோன்ற வழியில் போவாங்க, தோன்றதை செய்வாங்க. அப்படி இல்லாமல் இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி இருந்து பாருங்கள், பயங்கரமான வெற்றி கிடைக்கும், பயங்கரமான வெற்றி கிடைக்கும். நம்ம நம்ம தவறுகள் செய்து என்ன செய்து பிரச்சனை இருந்தால் கூட அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுவார், அன்பு காட்டுவார். தண்டனை தண்டனைலாம் தரவே மாட்டார். தண்டனை கொடுத்தாருன்னு கடவுளை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க, தண்டனையே தரமாட்டார். ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார், அது தப்பு இல்லை, இப்படி வந்துச்சு, சரி இனிமேலாவது இப்படி செய் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட அன்பு, அதுதான் அன்பே சிவம்னு சொல்கிறோம்.
இதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு யார் முன்னாடி போகிறீங்களோ, யார் இது தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், அவங்களுக்கு வெற்றி வாழ்க்கை நிச்சயமாக இருக்கிறது, நிச்சயமாக இருக்குது. அதனால் சொல்கிறேன், இந்த காணாத உருவத்தின் அந்த சத்தத்தை நீங்கள் கேட்கணுன்னா, அதுக்கு பணிஞ்சு குனிஞ்சு இருக்கணும்னா, முதல்ல தெரிகிற ஒரு ஆள், இப்போது உங்கள் கண்ணு முன்னாடி நான் இருக்கிறேன், ஓகேங்களா? நம்மக்கிட்ட வந்து நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். கடவுள் என்ன சொல்கிறாரோ அதான் சொல்லுவேன். கடவுள் அதாவது அந்த சரித்திரமெல்லாம் நான் சொல்லுவேன். உண்மையை உண்மையை சொல்லுவேன். எப்படி உண்மைன்றதை சொல்லுவேன். எவ்வளோ தூரம் நம்பலான்றதை சொல்லிக் கொடுப்பேன். எப்படி இதை விசுவசிக்கணும்னு சொல்லிக் கொடுப்பேன். இதெல்லாம் என்னோடய வேலை. அப்போ அதையே கேட்கலன்னா இவங்க எப்படி கடவுளோட சத்தத்தை கேட்பாங்க சொல்லுங்கள்? இந்த அட்வைஸை எப்படி இருக்கணும்னு கேட்டால் இளைஞர்கள்லாம் பிடிக்கல பாருங்கள். இளைஞர்கள்லாம் பிடிக்காது. ஜாலியாக சுற்றணும், ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அழிவுக்கு கொண்டு போகுதுன்னு தெரியவே தெரியாது. நல்லபடியாக இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி வயசில் பிரமாதமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் இவங்க கேட்காததால் வாழ்க்கை ஃபுல்லாக பாடுபட்டு ஐம்பது வயசானா அழுதுட்டு இருப்பாங்க செய்த தவறுகளுக்காக. அதனால் தயவுசெய்து அந்த பேட்டர்னுக்கு வாங்க, அந்த பேட்டர்னுக்கு வாங்க, சொல்கிறது கேட்குற பேட்டர்னுக்கு வாங்க, குனிகிற பேட்டர்னுக்கு வாங்க. அப்படியாகும் அப்படி ஆகும்போது குனியும் போது நிச்சயமாக குனிந்து பணிந்து இருக்கும்போது நிச்சயமாக பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு ரெடியாக இருக்கணும், சரிங்களா? நிச்சயமாக அதுக்கு தயாராக இருக்கணும். அதனால் ரெகுலராக இந்த மெசேஜை கேளுங்க. டெய்லி காலையில் நம்ம சொல்கிறோம். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் பேசுகிறேன். நிச்சயமாக நிச்சயமாக பலமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. கடவுளோட சக்தி தான் பேசுது. அதனால் கவனமாக கேளுங்க. டெய்லி இந்த மெசேஜை கேளுங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மீட் பண்ணுறவங்க எனக்கு இந்த வாரம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த வாரம் இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல யாரும். டைம் ஃபிக்ஸ் திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். வந்தவங்க திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல வந்தீங்கன்னா கிளாஷ் ஆகும், டைம் கிளாஷ் ஆகும். டைம் கிளாஷ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்கள் டைமை ரீகன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். தூரம் இருந்து கேட்குறவங்க இந்த மெசேஜை விடாமல் கேளுங்க. ஆஸ் I set, connect ஆகி கேட்டுட்ருங்க. விரோதமாக இருந்துட்டு கேட்டுருந்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் வராது. கனெக்ட் ஆகி கேளுங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.